அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு கூறி அந்த மனிதருக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திய ஒரு திக்கரை தான் பார்க்க போகிறோம். இது நம்மள பலருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு தான், மிக இலகுவான திக்ரு தான். ஆனால் இதனுடைய நன்மைகளும் பலன்களும் நமக்கு மிக பெரியதாக இருக்குது. இது நம்மள பலருக்குமே தெரிஞ்ச திக்ரு தான். ஆனால் இதை நம்ம சரியாக நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா மிகச் சிறப்பான பல விஷயங்களை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இன்னும் கடன்கள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க அல்லது பண தேவை உடையவங்கள்லாம் இந்த ஒரு திக்கரை நீங்கள் நமது நபியவர்கள் சொன்ன இந்த முறையில் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அத்தனை வழிகளையுமே உங்களுக்கு திறந்து வைப்பான். உங்களுக்கு பரக்கத் அதிகமாக அதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இந்த முறையில் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். கரெக்டாக இந்த நேரத்தில் நீங்கள் ஓதுங்க. நிச்சயமாக உங்களுடைய துவா அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். உங்களுக்கு செல்வத்தில் எந்த விதமான குறைகளுமே இருக்காது. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த செல்வத்தை யாராலுமே தடுக்க முடியாது. ஏன்னா இது நமது நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த மிக இலகுவான திக்ரு, மிகவும் நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடிய திக்ரு. இதை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். ஒரு தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொன்னார், நாயகமே, உலகம் என்னை விட்டும் விரண்டு ஓடுகிறது, என்னை புறக்கணித்து செல்கிறது, என் கஷ்டம் நீங்கி என் குடும்பத்தை காப்பாற்ற வழி சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது நபி அவர்களிடம் கேட்டார்கள், மலக்குமாரின் தொழுகை விட்டு இன்னும் எதை கொண்டு படைப்புகளுக்கு ரிஸ்க் வழங்கப்படுகிறதோ அந்த தஸ்பீகை விட்டு நீ எங்கே சென்றாய் என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், தினமும் ஃபஜ்ர் உதயமாகி ஃபஜர் தொழுகை தொழுவதற்குள் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற திக்ரை நூறு முறை தினமும் ஓதி வந்தால் உலகம் உங்களிடம் சரண்டர் அடைந்துவிடும். இதை கேட்டு அந்த மனிதர் சென்று விட்டார். அதை ஓதினார். சில நாட்கள் கடந்த பின் நபியிடம் வந்து சொன்னார், நபியே, நான் இந்த அமலை செய்த பிறகு உலகத்தின் செல்வங்கள் என்னை முன்னோக்கி வந்துவிட்டது. அது மிக நிரப்பமாகவும் இருந்தது. எந்த அளவு என்றால் அந்த செல்வங்களை எங்கே வைப்பது என்றே எனக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு தந்துவிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். எவ்வளவு சிறப்பு இருக்குது பாருங்கள். இன்னும் இந்த திக்ரை ஓதுறதுக்கு பலவிதமான நன்மைகள் இருக்குது. அதை பற்றி ஒரு ஹதீஸ். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு யார் ஒரு நாளில் நூறு முறை ஓதுகின்றாரோ அவரின் தவறுகள் அழிக்கப்பட்டு விடுகின்றன. அவை கடலின் நுரை போன்று இருந்தாலும் சரியே.
என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்குது. எனவே இந்த திக்ரை நம்ம ஓதுறதுக்கு நம்முடைய அத்தனை பாவங்களையுமே அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட்றான். எந்த அளவுக்கு அப்படின்னா கடலின் நுரையளவு இருந்தால் கூட மன்னிச்சிட்றான். அதோட நமக்கு செல்வத்தை கொடுக்குறான். அதுவும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விதமான செல்வத்தையும் நமது காலடியில் தாழ்மையாக கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறதுலே பெரிய பிரச்சனை அப்படின்னா பணம் தான். இந்த பணத்தை கேட்டுத்தான் நிறைய பேர் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கிறோம். ஆனால் நமது நபியவர்கள் நமக்கு இலகுவாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை சரியாக நம்ம கடைப்பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. மிக இலகுவான திக்ரு, இந்த திக்ரில் அவ்வளவு சிறப்பு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுட்டு புதுசு புதுசாக நம்ம அமல்களை தேடி நம்ம ஓடிட்டுருக்கோம். ஆனால் மிக இலகுவான திக்ரு, அதுவும் நமது நபியவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த திக்ரை நம்ம ஓதனாலே போதும், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விதமான தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். செல்வம் அப்படின்னா இந்த ஒரு திக்ரே நமக்கு போதுமானது. இன்னும் நமக்கு துவா கபூல் ஆகணும் அப்படின்னா நிறைய திக்ர் நமது நபியவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்னும் நோய்கள் தீரணுமா, இன்னும் கஷ்டங்கள் நீங்கணுமா, எல்லாத்துக்குமே நமது நபியவர்கள் ஒவ்வொரு துவாக்களை மிக இலகுவான முறையில் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்னும் அதை ஓதணும் அப்படின்னா பலவிதமான நன்மைகளும் சிறப்புகளும் நமக்கு கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம இலகுவான திக்கரை நம்ம அலட்சியம் செய்யாமல் அதை தொடர்ந்து நம்ம வழக்கமாக நம்ம செஞ்சுட்டு வந்தால் மட்டும்தான் அதனுடைய பலன்களை நம்மளால் பார்க்க முடியும். எனவே கடன்கள் நிறைய இருக்கக்கூடியவங்க, இன்னும் செல்வத்தில் பல பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, இன்னும் பணம் தேவையுடையவங்களாக இருக்கக்கூடியவங்க இந்த இலகுவான திக்ரை இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதுங்க. அது மிகச்சிறந்த நேரமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்வதற்கு முன்பாகவே நீங்கள் இந்த திக்ரை நீங்கள் நூறு முறை ஓதி முடிச்சிருக்கணும் கட்டாயமாக. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் ஓதுங்க, அல்லது ஃபஜ்ருடைய பாங்கிற்கு முன்பாக நீங்கள் இதை ஓதி முடிச்சுக்கோங்க. இதை வழக்கமாக நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் இதனுடைய பலன்கள் நமக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த ஹதீஸோட அடிப்படையில் நம்ம தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நம்ம கேட்குறோம். தஹஜ்ஜத்தினுடைய நேரம் அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு வாக்களித்த நேரம். நீங்கள் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன், உங்களோட பேச நான் காத்துட்ருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு அந்த நேரத்தில் நம்ம கேட்கும்போது நிச்சயமாக பலன் கொடுக்கும். எனவே தான் நமது நபியவர்களும் இந்த நேரத்தில் கேளுங்க, இந்த திக்ரை கொண்டு செல்வத்தை கேளுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயமுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் சரியாக இந்த திக்ரை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் குறித்து வச்சு அத்தனை விதமான தேவைகளுமே நீங்கள் கேளுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிக்க காத்துட்ருப்பான். அந்த நேரத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களோட உலகத்தினுடைய அனைத்து தேவையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இம்மைக்கும் மறுமைக்கும் உங்களுக்கு என்னவெல்லாம் தேவை இருக்கோ அனைத்தையுமே கேளுங்க.
எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் செல்வத்தில் பிரச்சனை இருக்கோ, பரக்கத்து இல்லாமல் இருக்கோ, நீங்கள் செல்வத்தை தேடி ஓடிட்டுருக்கிறீங்களோ, கட்டாயமாக இதை ஓதி பாருங்கள். இன்னும் வேலை தேடிட்டு இருக்கவங்க, தொழில் தேடிட்டு இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் இந்த ஒரு திக்கரை, நீங்கள் இலகுவான திக்கரு தான், இதுக்கு ஒழு செய்யணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கும். இன்னும் உங்களுடைய தொழில் சிறப்பாக நடக்கும். இன்னும் உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்கும். ஏன்னா இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதணும் அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே நமது காலடியில் தாழ்மையோடு வந்து விழும் அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த திக்கரை நீங்கள் ஓதிட்டு இந்த உலகத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் கேளுங்க. கட்டாயமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைவு செய்து தருவான். செல்வம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் கூட ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கையில் வந்து கொடுப்பான் அல்லாஹ் தாலா. எனவே இந்த முறையில் நீங்கள் இந்த இலகுவான திக்கரை நீங்கள் ஓதி பாருங்கள். உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் இந்த திக்ரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம தனியாக சொன்னோம் அப்படின்னாலே நமக்கு பலவிதமான நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான் அப்படின்னா கட்டாயமாக இதை சேர்த்து ஓதும்போது நிச்சயமாக இதற்குரிய நன்மையும் பலனையும் நமக்கு கொடுப்பான். இன்னும் நமக்கு நன்மை தீமை இருக்கக்கூடிய தராசுல இது கனமான ஒரு திக்ரு அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை ஓதுறதின் மூலமாக பலவிதமான நன்மைகளை பலன்களையும் நாம் அடைந்து கொள்ளலாம். அமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.